வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 9994104160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, Ooru Sutrurom YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்று நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருது. இந்த நேரத்துல நம்ம பிரதமர் நரேந்திர மோடி இந்திய கடற்படை வீரர்களோடு தன்னோட தீபாவளியை கொண்டாடி மகிழ்ந்திருக்கிறாரு. ஆமாம், இந்த வருஷம் பிரதமர் மோடியோட தீபாவளி கொண்டாட்டம் இந்தியாவோட பெருமைமிக்க INS Vikrant போர்க்கப்பலில் நடந்திருக்கு. கோவாவில் உள்ள கடற்படை தளத்துல வீரர்களோடு சேர்ந்து அவர் தீபாவளியை கொண்டாடினாரு. 2014 பிரதமராக பொறுப்பேற்றதிலிருந்து ஒவ்வொரு வருஷமும் தீபாவளியை நம்ம ராணுவ வீரர்களோடு கொண்டாடுறத பிரதமர் மோடி வழக்கமாக வச்சிருக்காரு. அதோட தொடர்ச்சியாகவே இந்த வருஷமும் கடற்படை வீரர்களை சந்திச்சிருக்காரு. மேலும் வீரர்களுக்கு மத்தியில் பேசும்போது பிரதமர் மோடி ரொம்ப நெகிழ்ச்சியான விஷயங்களை பகிர்ந்துகிட்டாரு. இந்தியாவோட துணிச்சலான வீரர்களோடு தீபாவளியை கொண்டாடுறது எனக்கு பெரிய பாக்கியமா கருதுறேன்னு சொன்னாரு. மேலும் நேற்று இரவு INS Vikrant கப்பலில் தங்கியிருந்த அனுபவத்தை பற்றி பேசும்போது, பாகிஸ்தானுக்கு தூக்கமில்லாத இரவுகளை கொடுத்த INS Vikrant கப்பலில் நேற்று இரவு தங்கியிருந்தது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நினைவு. அதை வார்த்தைகளால விவரிக்க முடியாதுன்னு உணர்ச்சியோடு சொன்னாரு. INS Vikrant கப்பலோட முக்கியத்துவத்தையும் அவர் பேச்சில் குறிப்பிட்டாரு. இந்த கப்பல் வெறும் போர்க்கப்பல் மட்டுமல்ல, 21ஆம் நூற்றாண்டு இந்தியாவோட கடின உழைப்பு, திறமை, அர்ப்பணிப்புக்கு சான்றுன்னு பெருமையோடு சொன்னாரு. நாட்டோட பாதுகாப்பு மற்றும் தீவிரவாத ஒழிப்பு பற்றியும் பிரதமர் பேசினாரு. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது முப்படைகளோட அசாதாரண ஒருங்கிணைப்பு பாகிஸ்தானை சரணடைய வச்சது. தீவிரவாத வன்முறையிலிருந்து விடுதலை ஆகிற நாள் ரொம்ப தொலைவில் இல்லை. சுதந்திரம் நம்ம கதவை தட்டுது. ஒரு காலத்துல 125 மாவட்டங்கள் மாவோயிஸ்ட் பயங்கரவாதத்துல சிக்கி தவிச்சது. இப்போ அது 11 மாவட்டங்களா குறைஞ்சிருக்கு. பயங்கரவாதத்தை முழுசா ஒழிக்கிறதுல நாம விரைவில் வெற்றி பெறுவோம்னு உறுதியா சொன்னாரு. இது குறித்து தன்னோட எக்ஸ்தல பக்கத்துல போட்ட பதிவுல, மக்கள் எல்லாரும் தங்களோட குடும்பத்தோட தீபாவளி கொண்டாட விரும்புவாங்க. நானும் அதையே செய்றேன். நம்ம நாட்டை பாதுகாக்கிற இந்திய ராணுவமும் பாதுகாப்பு படையினரும் என்னோட குடும்பம். அவங்களோட தீபாவளி கொண்டாடியதுல மகிழ்ச்சின்னு பதிவு செய்திருக்காரு. இதுக்கு முன்னாடி 2014 லடாக்கில் சியாச்சின் பனி பிரதேசத்துல, 2015 பஞ்சாபில் போர் நினைவு சின்னத்துல, 2023 இமாச்சல பிரதேச எல்லையில, 2024 குஜராத் கட்ச் எல்லையிலும் பிரதமர் மோடி நம்ம பாதுகாப்பு படை வீரர்களோடு தீபாவளியை கொண்டாடினது குறிப்பிடத்தக்கது.
நாட்டோட எல்லையை காக்கிற வீரர்களுக்கு பண்டிகை காலத்துல இப்படி முக்கியத்துவம் கொடுக்கறதும் பிரதமர் அவங்களோட செலவிடுற நேரமும் வீரர்களுக்கு பெரிய உத்வேகத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்குது. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு share பண்ணுங்க. முக்கியமா நம்ம Ooru Sutrurom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு செய்தியில சந்திக்கலாம். நன்றி.